அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானால் குறிப்பிட்ட ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும், சனி பகவானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைத்தா நம்ம இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாண்டி விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சனி பகவானை எந்த கிழமையில எப்படியெல்லாம் வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகளில் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சனீஸ்வரா போற்றி, ஓம் சனீஸ்வரா போற்றி, ஓம் சனீஸ்வரா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சனி பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அவருடைய அருளும் நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தையும் அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
சனி பகவான் மூல திருக்கோண ராசியான கும்ப ராசியில் பயணம் செய்து வருகிற காரணத்தால் சச ராஜயோகம் உருவாகியுள்ளது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளுக்கும் இருந்தாலும் கூட இது மங்களகரமான ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நவ கிரகங்களில் கர்ம நாயகன் என விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்றாப்பால பிரதிபலிப்பான பலன்களையும் இரட்டிப்பாக திருப்பி கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கார். மேலும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்கிட்டு வராரு. நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து இரட்டிப்பாக திருப்பி கொடுக்கின்ற காரணத்தால் சனி பகவானை கண்டால் அனைவருமே அச்சப்படுவாங்க. சனி பகவான் தற்போது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்பராசியில் பயணம் செய்து வருகிறார். அடுத்த ஆண்டு தனது இடத்தை மாற்றிக்கொள்ள போறாரு. சனி பகவான் மூல திரிகோண ராசியான கும்ப ராசிகளில் பயணம் செய்து வருகின்ற காரணத்தால சச ராஜயோகம் உருவாகியிருக்கு. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளுக்கும் இருந்தாலும் கூட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ராசிக்காரர்கள் என்பதை முதல்ல பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. உங்கள் ராசியில் பத்தாவது வீட்டில் சச யோகம் உருவாகி இருக்கு. இதனால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் உண்டாகும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும்.
அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் நிச்சயமாக இந்த ராஜயோகத்தால் சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லைங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அளவு கடந்த அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டில் சச ராஜயோகம் உருவாகியிருக்கு. இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த சமயத்தில் கண்டிப்பாக உண்டாகும். ஏழரை சனியின் கடைசி கட்டம் நடக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலம் ஆதரவுகள் இடைவிடாமல் கிடைக்க போகுது. தனிப்பட்ட வேலையில் வெற்றிகள் கிடைக்கும். செல்வம் அதிக அளவில் இருக்கும். மேலும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக அமைய போகுது. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறும் காலகட்டமாகவும் இந்த ராஜயோகத்தால் உங்களுக்கு சனியால் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. உங்கள் ராசியில் சசயோகம் முதல் வீட்டில் உருவாகியிருக்கு. இதனால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஆனால் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது சனி பகவான் தாங்க. ஸோ சனியால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து துறைகளிலுமே வெற்றிகள் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் உண்டாகும். மேலும் புதிய முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை பெற்று தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க போகிறாரு. வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடும். மேலும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் முயற்சிகள் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாகவே நிலுவையில் இருந்து வந்த வேலைகள் முடிவடையும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். உடன் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் அதிக அளவில் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானால் ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு சச ராஜயோகம் நடக்க போகுது. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும், சனி பகவானை என்ன கிழமையில எப்படியெல்லாம் வழிபட்டா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி, சனி பகவானுக்கு போற்றி, சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நவகிரகங்களில் ஒருவராக இருக்கும் சனி பகவான் கர்ம மற்றும் நீதி ஆகியவற்றுக்கு தெய்வமாக கருதப்படுறாரு. பொதுவாக தெய்வங்களின் அருட்பார்வை நம் மீது பட வேண்டும் என்றுதான் மற்ற அனைத்து கோவில்களிலுமே சென்று வேண்டிக் கொள்வோம். ஆனால் சனி பகவான் நம் மீது பட்டுவிடக்கூடாது என்றுதான் அனைவரும் வேண்டிக் கொள்கிறார்கள். சனியின் பார்வை நம் மீது நேரடியாக பதிவது நல்லதல்ல அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்படுது.
நீண்ட ஆயுள், அகால மரணம் என இரண்டுக்குமே காரணமானவர்கள் சனி பகவான் தான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தால் அவர் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார்களா. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்வாங்க. அதே போல தான் சனி பகவான் எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவரோ அந்த அளவிற்கு நற்பலன்களையும் வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களை அனுபவங்கள் மூலமாக கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை சரியான பாதையில் சீராக கொண்டு செல்லக்கூடிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது சனி பகவான் தான். இவ்வாறே இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை கருதப்படுது. சனி கெடு பார்வையில் இருந்து தப்பித்து நல்ல பலன்களை பெறுவதற்கு, கஷ்டங்கள் பலவும் தீர்வதற்கு சனி கிழமையன்று சனி பகவானை எந்த முறையில் வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சனிக்கிழமையில் உபவாசம் இருந்து கெடுபலன்களை விலக்க வேண்டும் என சனி பகவானிடம் வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். மாலையில் சாத்வீக உணவை மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பான தயிர் சேர்த்து விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். அரச மரத்தடியில் கடுகு எண்ணெய் விளக்கேற்றியும் வழிபடலாம். கருப்பு எள், கருப்பு உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கருப்பு துணியில் சுற்றி அவற்றை அரச மரத்தடியில் வைத்து சனி பகவானின் அருளை வேண்டி வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பிறகு இந்த பொருட்களை சனியின் கெடு பார்வையால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பிறகு சனி பகவான் கோவிலுக்கு சென்று கடுகு எண்ணெயில் சனி பகவான் சன்னதி முன் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஆனால் சனி பகவானுக்கு நேரடியாக நின்று வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது கை கால் குறைபாடு கொண்டிருக்கவர்களுக்கு உதவி செய்து சனி பகவானை திருப்தி அடைய செய்யலாம். உதவி வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவ என்னும் வண்ணத்தில் ஊன்றுகோல், வண்டி போன்றவற்றையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சனி பகவானின் வாகனம் காகம் என்பது அனைவருக்குமே தெரியும். அதனால் தினமும் அல்லது சனிக்கிழமை மட்டுமாவது காகத்திற்கு உணவு படைப்பவர் தங்களுடைய முன்னோர்களின் ஆசையோடு சனி பகவானின் ஆசையும் நிச்சயமாக கிடைக்கும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒருவர் பசி ஆற்றும் போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துகள் கிடைக்கும். அதனால் தானம் செய்யும் போது சனி பகவானின் மனமும் குளிர்ந்து நல்ல பலன்களை அவர் நமக்கு தருவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சனி பகவானுக்கு கருப்பு நிறம் பிடிக்கும் என்பதால் எள்ளு பொடி அல்லது எள்ளு கலந்த சாதத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை கட்டுப்படுத்தும் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனையும் அம்பாளையும் வணங்கிவிட்டு நிறைவாக நவகிரக சன்னதியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒன்பது முறை வலம் வந்து வணங்குவதன் மூலமாக சனி பகவானின் அருள் நிச்சயமாக நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை சனி பகவானால் ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும், சனி பகவானை என்ன கிழமையில எப்படியெல்லாம் வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் குறையும் என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சனீஸ்வரரே போற்றி, ஓம் சனீஸ்வரரே போற்றி, ஓம் சனீஸ்வரரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சனி பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.